இன்று உலக சமூக நீதி நாள். உலகம் முழுவதும் பிப்ரவரி 20ஆம் தேதியை தான் உலக சமூக நீதி நாளா வந்து கொண்டாடுறாங்க. வேலையில்லா திண்டாட்டங்கள் வந்து ஒழியணும், வறுமை ஒழியணும், எல்லா பக்கமும் சமூக நீதி நிலைக்கணும் அப்படிங்கிறதா கொண்டாடப்படுது. எல்லா பக்கமும் நிலைச்சு நிக்கணும்.
ஆமாம், சமத்துவமும் சமூக நீதியும் வந்து நிலைக்கணும். இன்னொரு பக்கம் என்னன்னா, முன்னாள் இந்திய ஜனாதிபதி இருக்கார்ல அப்துல் கலாம், அவர் நினைவா இஸ்ரோ ஒரு முன்னெடுப்பு எடுத்திருந்தாங்க. இந்தியா முழுக்க உள்ள 3500 அரசு பள்ளிகள்ல இருந்து 5000 மாணவர்களை தேர்வு செஞ்சிருந்தாங்க. அவங்க 150 செயற்கைக்கோள்களை வந்து உருவாக்கியிருக்காங்க. அந்த 5000 மாணவர்களும் சேர்ந்து அந்த 150 செயற்கைக்கோள்களையும் இந்தியாவோட முதல் ஹைபிரிட் சவுண்டிங் ராக்கெட்ல வந்து விண்ணில் செலுத்தியிருக்காங்க வெற்றிகரமா. ம்.
நிச்சயமா அந்த மாணவர்களுக்கு மிகப்பெரிய பாராட்டுகள் வந்து தெரிவிச்சுக்கலாம்.
ம்.
மாணவர்கள் மாணவ பருவத்திலேயே ராக்கெட் லான்ச் பண்ணி பூமிக்கு வெளியில சேட்டலைட்லாம் பறக்குது. அதை நினைச்சு பாக்குறப்பயே ரொம்ப கூஸ்பம் மொமெண்டா இருக்குல்ல.
ஆமா, பெருமையான ஒரு தருணம் தான் அது.
ஓகே, சிறப்பு.
ம்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. இப்போ என்ன ட்ரெண்ட்னா வெப் சீரிஸ் பாக்குறதா ட்ரெண்டு. அதுவும் சீசன் சீசனா வந்துகிட்டு இருக்கோம்.
ம்.
மணி ஹைஸ்ட் பார்த்துருப்போம், பிரேக்கிங் பேட் பார்த்துருப்போம், கேம் ஆஃப் த்ரோன்ஸ் பார்த்துருப்போம். பல சீசன்களாக இருக்கும், எல்லாம் விடாப்படியா கடைசி வரைக்கும் பார்ப்பாங்க.
ம்.
அதே மாதிரி ஒரு அரசியல் கட்சி வந்து ஒரு வெப் சீரிஸ் மாதிரியே தொடரும் தொடரும்னு போட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம சீசன் 1 2 எல்லாம் முடிஞ்சு பல சீசன்கள் ஆயிடுச்சு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா இப்பதான் சீசன் 2க்கே வந்திருக்காங்களாம் அவங்க.
ஆமா, அவரு
எவ்வளவு போரிங்கான சீரீஸ் பாத்தீங்களா?
அந்த தர்ம யுத்தம் Part 2க்கே இப்பதான் வந்திருக்கோங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு OPS.
ஆமா, ஓபிஎஸோட தொடர்கதை தான் நாங்க சொல்றோம். ஓபிஎஸ் சிபிஎஸ் சண்டே தான் நாங்க வந்து குறிப்பிடுறோம்.
கிட்டத்தட்ட அவங்களும் அந்த கேம் ஆஃப் த்ரோன்ஸ் மாதிரி தானே, அந்த த்ரோனுக்காக தான் சண்டை போட்டுட்டு இருக்காங்க.
ஆமா, அதேதான்.
ம்.
இன்னைக்கு வந்து அசோகா ஹோட்டல்ல ஓபிஎஸ் அணி நிர்வாகி எல்லாம் ஒண்ணு கூடினாங்க. ஓபிஎஸோட தலைமையில, பண்ருட்டி ராமச்சந்திரன் தலைமையில ஓபிஎஸ் கிட்டத்தட்ட 250 பேரை எப்படியோ ஒண்ணு சேர்த்துட்டாரு. அவர் நியமிச்ச நிர்வாகிகள் எல்லாம் ஒண்ணு கூடினாங்க.
ம். அதான் எல்லாரும் மேடையிலே இருக்காங்களே அவர் ஆதரவாளர்கள்லாம், கீழே யார் இருப்பான்னு பார்த்தா 263 பேர்கிட்ட வந்திருக்கதா சொல்றாங்க.
ஆமா, என்ன வந்து பேசியிருந்தாருன்னா, முக்கியமா நாங்க வந்து ரெட்டலை ஜெயிக்க வைப்போம் அப்படின்லாம் அறிக்கையெல்லாம் கொடுத்திருந்தாருல்ல, அதான் மேடையில வந்து புழுங்கு புழுங்குன்னு புழுங்கி வந்து தீத்தாரு.
ம். ம்.
அதுக்கு எந்த விதமான மரியாதையும் அவங்க கொடுக்கவே இல்லை. அவர் பேரை கூட உச்சரிக்க நான் விரும்பல அப்படிங்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி பேரை கூட சொல்ல மாட்டாராம் ஓபிஎஸ்.
ஏன் பயமா?
பிடிக்கலையா, பிடிக்கல, எனக்கு பிடிக்கல.
பிடிக்கலையாமா? சரி. ம்.
மக்கள் இப்ப என்ன நிலவரங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இந்த ரிசல்ட் வந்தோடனே எல்லாருக்கும் தெரிய போகுது என்ன ரெட்டலை என்ன நிலைமை ஆக போகுதுன்னு. வெயிட் பண்ணி பார்க்க தானே போறீங்க.
ம்.
பிரச்சாரத்தையே போக போறது இல்லைங்கிறது தெளி தெளிவா தெரிஞ்சிருச்சு. ஏன்னா அவரே தோக்கணும்னு ஆசைப்படுறாரு ரெட்டலை அப்படிங்கிறது புரிஞ்சிருச்சு.
ம். ம். ஆனா ரெட்டலைக்காக நாங்க வந்து வாக்கு சேகரிப்போம்லாம் சொல்லிட்டு இருந்தாரு. இப்ப என்ன?
அதான் மரியாதை இல்லையா, நாங்க ரெட்டலையே விட்டு கொடுத்துருக்கோம் நினைச்சிருந்தா ஃபைட் பண்ணிருக்க முடியும்ல.
ம்.
பட் ஆனா ஓகே, நாங்க வந்து எங்க வேட்பாளரோட வாபஸ்லாம் நாங்க வச்சோம், அதை கூட நினைக்க மாட்டேங்கிறாங்க.
ம்.
அதான் அதான் அவரை வரவே விட மாட்டேங்கிறாங்க போல.
எடப்பாடி அணி.
பிரச்சாரத்துக்கு அவர் வரலான்னு பார்த்தா கூட.
இவர் போய் பண்ண வேண்டியதான் பிரச்சாரத்துக்கு.
அதான் மருது அழகுராஜ் என்ன சொல்றாருன்னா, OPS ஆதரவாளர், நாங்க நேர்ல போய் தான் பிரச்சாரம் பண்ணணும்னு இல்ல, காணொலி வாயிலா கூட பண்ணுவோன்றாரு. காணொலி வாயிலா யார்கிட்ட பண்ணுவாங்க அப்படிங்கிறது தெரியல.
அவரு OPS மாறி மாறி பேசிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறோம்.
ஆமா. இன்னைக்கு அந்த பேனர்ல கூட பாத்தீங்களா, கீழே ஒயிட்டா பல பெரிய கேப் இருந்தது.
ஏதோ ஒன்று ஃபில் பண்ணணும்னு நினைச்சிருக்காங்க. பட் எதுக்கு நம்ம பிளெயினா விட்டு பண்ணணும்னு பிளெயினா விட்டுருக்காங்க அந்த பேனர்ல.
சரி. ம்.
இதுல வேற டேக் எல்லாருக்கும் பச்சை கலர் டேகு.
ஆமா.
மனுஷன் ஆனா வந்து விரக்தியின் உச்சத்துல இருக்காராம் OPS.
ம்.
நிச்சயம் எடப்பாடி பழனிசாமி தோத்தே ஆகணும் அந்த இடைத்தேர்தல்ல, அப்புறமேட்டாவது அவங்களுக்கு பாடம் புரிஞ்சு நம்மகிட்ட வருவாங்களா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்காராம் OPS.
ம். ஆமா. இன்னொரு பக்கம் அந்த சிபி ராதாகிருஷ்ணன் பாராட்டு விழா நடந்தது இல்ல, அதுல வந்து எடப்பாடி தரப்புக்கு அழைப்பு விடுத்திருந்தாங்களாம், OPS தரப்புக்கு அழைப்பு விடுக்கலையாம். அதுல வேற இன்னும் கோபமாயிருக்காராம் பிஜேபி மேல.
பிஜேபி வேட்பாளர் நிப்பாட்ட வச்சா என் வேட்பாளரே வாபஸ் வாங்கினேன்னு எடப்பாடி பழனிசாமி எல்லாத்துக்கும் நான் தான் உங்களுக்கு ஜால்ரா தட்டினேன், எனக்கு தர மரியாதை இவ்வளவுதானா அப்படின்னு பொங்கு ஒரு மனுஷன்.
ம். ஆமா, அப்படிதான் போயிட்டு இருக்காரு.
எந்த பக்கமும் ஓபிஎஸ்க்கு மதிப்பில்லைங்கிறது தெரியுது. பிஜேபி ஆதரவு நிலைப்பாடு எடுத்தாலும் தமிழ்நாடு பிஜேபி மதிக்க மாட்டேங்குது, எடப்பாடி பழனிசாமி சுத்தமா மதிக்க மாட்டேங்கிறாரு.
ம்.
சரி, அந்த சைடு போனா தேர்தல் ஆணையருக்கு தொடர்ந்து கடிதமா எழுதி புகாரா அனுப்பிட்டு இருக்காங்க அதிமுக அணியை சேர்ந்தவங்க.
ம்.
இன்னைக்கு என்ன புகாருன்னா, போன வாரம் வந்து அந்த பட்டியல அடைச்சு வச்ச ஆடு மாதிரி வாக்காளர் அடைச்சு வச்சிருக்காங்க திருமண மண்டபத்துக்குள்ளார, இதெல்லாம் நிறைய நடக்குதுங்க பாருங்க சொல்லியிருந்தாங்கல்ல.
ம். ம்.
இன்னைக்கு என்ன புகார் கொடுத்துருக்காங்கன்னா, டூர் கூட்டிட்டு போறாங்களாம்.
ஓ! அதுல இருந்து முரணா இருக்கே. அடைச்சு வச்சிருந்தவங்கள இப்ப வெளிய கூட்டிட்டு போறாங்களா?
ஆமா, அடைச்சு வச்சிருந்தாங்க முதல்ல. இப்ப வந்து ஒவ்வொரு பஸ்ஸா டூரிஸ்ட் பஸ்ஸை புடிச்சு ஏத்தி உங்களுக்கு மத்தியானம் செமையான விருந்து இருக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போய் சரக்குலாம் வந்து ஊத்தி தராங்களாம்.
ம்ஹ்ம். ம். ம்.
இப்ப இது அதிமுக வந்து ஸ்மெல் பண்ணி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம விசாரிச்சப்ப கூட்டிட்டு போறாங்களாம் பல ஏரியாக்கள்ல.
அப்படியா?
வாக்காளர்கள் வந்து எந்த எதிர்கட்சியுடைய, ஐ மீன் ADMK மற்ற எதிர்கட்சிகளுடைய பிரச்சாரத்தோட கேட்டக்கூடாது, கேட்டா இன்கேஸ் மனசு மாட்டேன் என்ன பண்றதுட்டு ஃபுல்லா அலர்ட்டா இருக்கணும்.
ம்ஹ்ம். ம். நம்ம ஆட்சி மேல அதிருப்திய கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. அத கேட்டுறக்கூடாதுன்னு சொல்லிட்டு சுற்றுலாலாம் கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க போல.
இன்ப சுற்றுலாவாம்.
ஆமா. இன்னொன்னு வந்து ஜெயக்குமார் என்ன சொல்லியிருக்காருன்னா, தண்ணியா வாரி இறைக்கிறாங்க. பணத்த வந்து தண்ணீரா வாரி இறைக்கிறாங்க. நாங்க பன்னீர் மாரி தான் தொளிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறாரு போல. கிட்டத்தட்ட எங்களால முடியல.
அவர் சொல்லிட்டாரு, வாக்குமூலம் கொடுத்துட்டாரு, எங்கனால அவ்வளவு செலவு பண்ண முடியலங்க, ஆளுங்கட்சியா இருக்காங்க அவங்க செலவு பண்றாங்க, தண்ணீரா ஓடுது, இங்க ஆல்ரெடி பன்னீர் 300 பக்கம் பிரச்சனை, பட் நாங்களும் பன்னீர் மாதிரி தான் தெளிக்க முடியுது பணத்தை.
ம். முடியல. ம். எங்க பிரச்சனை. அந்த மாரி கிட்டத்தட்ட சொல்லிட்டாரு.
ஆமா, நேற்று அண்ணாமலை வந்து இடையன் காட்டு வலசு, தெப்பக்குளம் போன்ற பகுதிகளுக்கெல்லாம் வர 4 பாயிண்ட் வந்து பிரச்சாரம் பண்ற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க.
ம்.
5 மணிக்கு வர வேண்டியது கோயம்புத்தூர்ல இருந்து ஈரோட்டுக்கு. ஆனா 5 மணிக்கு வரவே இல்லை. ஆனா அங்க மைக் பிடிச்சவங்க, இதோ வந்து கொண்டிருக்கிறார் நமது தலைவர், தானே தலைவர் வந்து கொண்டிருக்கிறார், அடுத்த முதல்வர் வந்து கொண்டிருக்கிறார் மாதிரி பிஜேபி காரங்க அவரே அந்த ஏரியா அலப்பறை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
ம். ஆமா. ம்ஹ்ம்.
மணி 6 ஆச்சு 7 ஆச்சு வரவே கிடையாது. 2 தான் கழிச்சு தான் வந்துருக்காரு.
ம்.
என்ன விஷயம்னா கூட்டமே இல்லையாங்க. விசாரிச்சிருக்காரு எவ்வளவு பேர் இருப்பாங்க அங்க, அண்ணன் வரேன்னு தெரியுதுல்ல, ஒரு 2000 பேர் இருப்பாங்களா அண்ணா, 200 பேர் கூட இல்லைண்ணா அப்படின்னு உடனே கோவப்பட்டு பக்கத்துல இருந்த ஒரு ரெசார்ட்டுக்கு போயிட்டாராம்.
ம். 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 ஓஹோ!
ஈரோடு பக்கத்துல இருக்கிற ரெசார்ட்டுக்கு கிளம்பி போயிருக்காரு. கிளம்பி போனா அங்க பொறுப்பாளராக இருக்கிற செங்கோட்டையன், வேலுமணி தங்கமணிலாம் போன் அடிச்சிருக்காரு.
ம். ம்.
என்னங்க அதிமுக க்ரௌடே இல்லையாங்க, கொஞ்சம் கூட்டுங்கண்ணா, நான் வரேன் இல்லைங்கண்ணா, என்னங்கண்ணா அப்படி பண்ணிட்டீங்கன்னா.
அவங்க அதனாலதான் கிரௌட கூட்டாம இருப்பாங்க. இவர் பேசி வர வாக்கும் வராம போயிடும்ட்டு.
அதுக்கப்புறம் க்ரௌட் கொஞ்சம் கூட்டிருக்காங்கப்பா.
ம்ஹ்ம்.
க்ரௌட் கொஞ்சம் கூட்டினதுக்கு அப்புறம் அவர் வர்றதுக்கு கிட்டத்தட்ட 2 மணி நேரத்துக்கு மேலே ஆயிருக்காங்க.
ம்.
என்ன ரீசன்னா, நேத்து கமல்ஹாசன் வேற 3 பாயிண்ட்ல பிரச்சாரம் பண்ணியிருக்காரு EVK செல்வன் ஆதரிச்சு.
ம். ம்.
அந்த கருங்கலன் பாளையத்துக்குலாம் வர்றதுனால எல்லாம் அங்க போயிட்டாங்களாம் மக்கள் எல்லாம் அந்த சைடு.
ஓ! எல்லாரும் வாங்க விக்ரம் வராரு போய் பார்த்துட்டு வந்துருவோம்னு போயிட்டாங்களா?
ஆமா, விக்ரம் அப்படின்னு பிக் பாஸ்ன்னு சொல்லிட்டு அங்க போயிட்டாங்க கிளம்பி.
ம்ஹ்ம்.
இன்னொரு பக்கம் வந்து ஏடிஎம்கேவே பிஜேபி அதிருப்தி எல்லாம் இருக்காங்க, அதனால பாதி பேர் புறக்கணிச்சிட்டாங்க போல இருக்கு. இன்னொன்று எடப்பாடி பழனிசாமி வேற நேற்று ஈரோட்ல இல்ல.
ம்.
ஈரோட்டில் எடப்பாடி பழனிசாமி தான் பல பேர் ஈரோட்டில் இருக்காங்களாம் அதிமுக நிர்வாகிகள். அவர் கிளம்பி போனா இவங்க கிளம்பி ஊருக்கு போயிடுறாங்களாம்.
ம்ஹ்ம். ஓஹோ!
அதனால நேற்று ஃபுல்லா
ஆனா அந்த கூட்டத்துல நெறைய அதிமுக கொடி இருந்துச்சு.
அது பிஜேபி காரங்கடா
ஓ! அவங்களே கொண்டு வந்துட்டாங்களா அதிமுக கொடியையும்?
அவங்களும் சேர்ந்து கொண்டு வந்ததா சொல்றாங்க. ஆனா அதிமுக காரங்களும் இருந்தாங்களாம்.
ம்ஹ்ம்.
வேலுமணி தங்கமணிட்ட சொன்னதுக்கு அப்புறம் அதிமுக காரங்களும் கொஞ்சம் இறக்கிருக்காங்க அந்த சைடு.
ம்.
ஆனா கூட்டம் இல்லை அண்ணாமலைக்கு, இந்த சைடு கமலஹாசனுக்கு நல்ல கூட்டம் தான்.
ம்.
ஏன்னா சினிமா ஊர்ல எல்லாம் சினிமாக்காரங்க வந்தாங்கனாலே ஒரு இது இருக்கும்ல, அது கமலஹாசன் வரப்ப கூட்டம் இல்லாமையா இருக்கும்.
ஆமா. ம்.
நிறைய பேசியிருக்காரு. முதல்ல ஈஸ்ட் இந்தியா கம்பெனி இருந்தது, இப்ப நார்த் இந்தியா கம்பெனியா வந்திருக்கு.
ஆமா.
நான் வந்து கட்சி ஆரம்பிச்சதுக்கு பிறகு எங்க சின்னத்தை தாண்டி வேற எந்த சின்னத்துக்கு நான் வாக்கு சேகரிக்கவே இல்லை. முதல் முறையாக நான் வந்து கைக்கு வாக்கு சேகரிக்க வந்திருக்கேன்னா அது காரணம் ஆபத்துன்னு வரப்ப நம்ம கட்சி சின்னத்தெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது, நமக்கு ஆபத்து நெருங்கிட்டு இருக்கு.
ம்ஹ்ம்.
அதே மாதிரி விஸ்வரூபம் படம் வந்தப்போ ஒரு அம்மையார் எனக்கு குடைச்சல் கொடுத்தாங்க.
ம்.
அந்த சமயத்துல கலைஞரும் மு க ஸ்டாலினும் என்கிட்ட கூப்பிட்டு ஏதாவது உதவி வேணுமான்னு கேட்டாங்க. இல்ல இது நாட்டு பிரச்சனை கிடையாது, என்னோட வீட்டு பிரச்சனை, நான் பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன்.
ம்.
இப்ப கிட்டத்தட்ட ரூட் எடுத்துட்டாரு அவரு.
ஆமா.
அதான் கடைசியில முடிகிறப்பதான் சொல்லியிருக்காரு, என் பயணத்தை பாருங்கள் என் பாதை புரியும் அப்படின்ட்டு இருக்காரு.
ம். புரியும்ட்டு இருக்காரா? நெறைய பேர் புரியலன்றாங்க. இன்னொரு பக்கம் என்ன சொல்லியிருக்காருன்னா ம்.
அதான் என்ன பாதைன்னா டிஎம்கே பாதை தான் அவரோட பாதை இனிமேல். அதான் சிம்பிளா சீன் வச்சு சொல்லிட்டாரு.
ஓ! அது இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்காரு பார்த்தீங்களா? நம் மீது கை வைக்க நினைப்பவர்கள் மீது நாம் கை வைக்க வேண்டியதில்லை. கை சின்னத்தில் மை வைத்தால் போதும் அப்படின்ட்டு இருக்காரு.
அட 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 அட,
அங்க பக்கத்துல EVKS Elangovan நின்னு அசந்து பார்த்துட்டு இருக்காரு. என்னென்னமோ பேசுறாரு மனுஷன், என்ன சொல்றாரு அப்படின்ட்டு.
இந்த பையன் நமக்கு தெரியாம போயிடுச்சேப்பா அப்படின்னு.
ம்.
ஆனா வந்து
அப்படின்ட்டு இன்னொன்னு அண்ணாமலை சொல்லிட்டு இருந்தாருல, அந்த கூட்டத்துல வந்து பயங்கரமா சொல்லியிருந்தாரு, பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு, என்னென்னமோ சொன்னாரு.
ம்
அதுல வித்தியாசமா ஒண்ணு சொல்லியிருந்தாரு. என்னன்னா, நீங்க தென்னரசுக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சீங்கன்னா தான் திமுக வந்து வாக்குறுதிகளை வந்து நிறைவேற்றுவாங்க அப்படின்ட்டு இருக்காரு.
ம்
அதுக்கு என்ன காரணம் சொல்றாருன்னா, ஐயோ இடைத்தேர்தலில் தோத்துட்டோமே, அடுத்து வாக்குறுதிகளை நிறைவேற்றினாதான் நம்ம ஜெயிக்க முடியுங்கிற பயம் வந்து திமுகவுக்கு வருங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம் வரும். இதெல்லாம் பாசிட்டிவ் நோட்டு தான், நெகட்டிவ்ஸையும் பேசியிருக்காரு.
ம்.
இப்ப தென்னரசு நீங்க வாக்கு குத்துனீங்கன்னா ஆட்சி மாற்றம்லாம் வரப்போறது இல்லைன்னு சொல்லியிருக்காரு.
ஓ, ஆட்சி மாற்றம் எப்படி வரும் இடைத்தேர்தல்ல ஜெயிச்சா சொல்றாரு.
சொல்ற அதையும் சொல்றாங்க அதுல. இப்ப இது ஆட்சி மட்டும் தான் வரப்போறது இல்லை, நிறைய பேர் திமுக குத்திட்டா என்ன பண்றது, காங்கிரஸ் குத்திட்டா என்ன பண்றது?
ஆ. ஆமா. ஆனா கூவி கூவி பிரச்சாரம் பண்ணார்ல, அங்க இருந்த முக்கால்வாசி மக்கள் வந்து ஈரோடு மேற்கு பக்கத்து ஊர்ல இருந்தெல்லாம் கூட்டிட்டு வந்தாங்களாம்.
ஆமா.
அந்த லேட்டாச்சுல்ல, ஆட்கள் சேரல அப்படின்ட்டு பக்கத்து இதுல தொகுதியில இருந்தெல்லாம் வந்து கூட்டிட்டு வந்திருக்காங்க.
ஆமா, வேற வழி இல்லப்பா அண்ணாமலை.
அவங்க கிட்டதான் ஓட்டு கேட்டிருக்காரு. அவங்களுக்கு அந்த தொகுதியில ஓட்டே இல்ல.
ஆமா, தங்கமணி தான் சொல்லியிருப்பாங்க, வழி இல்லப்பா, அவனை கூட்டு வரணும்னா அப்படிதான் வர முடியும் அப்படின்ட்டு இருப்பாங்க.
அவங்க நினைச்சிருப்பாங்க நல்லதுதான், வேற தொகுதி மக்கள் இவர் பேசுறத கேட்டு மாத்திக்கிட்டு ஓட்டு போட்டுற போறாங்கன்ட்டு.
ஆமா, இன்னொரு விஷயம் என்னன்னா வந்து இன்னைக்கு காலையில திமுகவுடைய மேற்கு துணை செயலாளர் கனிமொழிங்கிறவங்க வீடு வீடாவே பாத்திரம்லாம் தேய்ச்சி கொடுத்துருக்காங்க பெண்களுக்கு.
ம். ம். அப்படியா?
அக்கா பாத்திரம் பாத்தீங்கன்னா பளபளன்னு இருக்கா, இந்த மாதிரி எங்க ஆட்சியும் பளபளன்னு இருக்கு, வாக்கு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வீடா போய் போய் பாத்திரம் தேய்ச்செல்லாம் வந்து வாக்கு சேகரிக்கிறாங்க.
ம். ஆமா, வாக்கு சேகரிக்காங்க. இன்னொரு பக்கம் ஒரு வீடியோ வந்திருக்கு பாத்தீங்களா? Cooker unboxing. அது வந்து கை சின்னத்துக்கு ஓட்டு போடுங்கன்னு குக்கர் கொடுத்துட்டு இருக்காங்களாம்.
ஆமா, பாவம் அந்த பாட்டிங்க வந்து வெள்ளந்தியா எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க, இங்க 82 வீடுகள் கொடுத்தாங்க, வாக்களிக்க சொல்லிருக்காங்க, எவ்வளவு லிட்டரு அப்படின்னு சொல்லி பெருமையா வேற பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா. கை சின்னத்துல போட சொன்னாங்க. ரிவ்யூலாம் பண்ணிட்டு இருந்தாங்க அந்த குக்கருக்கு. திமுக பத்தி பேசும்போது வார் ரூம், சென்னையில வார் ரூம் ஒண்ணு அமைச்சிருக்காங்க.
ம்.
அதுக்கு வந்து தினசரி வந்து தகவல்கள் வருதான் ஈரோடு கிழக்குல இருந்து.
ம்.
இதை பத்தி நம்ம நிருபர் அழகு சுப்பையா வந்து ஈரோடுல இருக்கிற மூத்த நிர்வாகிகள்ட்ட எல்லாம் பேசியிருந்தாரு திமுக சைட்ல.
ம்.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, டெய்லி ரிப்போர்ட் வந்து அந்த வார் ரூம்க்கு வருதான். வார் ரூம்ல இருந்து முதல்வருக்கு அந்த ரிப்போர்ட்டை பாஸ் பண்றாங்களாம்.
ம்.
முதல்வர் வந்து யார் யார் சரியா அங்க போகல, பிரச்சாரத்துக்கு போகலையோ அவங்க ஃபோன் பண்ணி திட்டுறாராம். அதே சமயத்துல வந்து ஒரு நாளைக்கு 20 பூத் ஏஜென்ட்டுக்காக ஃபோன் பண்ணி உற்சாகமும் படுத்திட்டு இருக்காராம்.
ம். ம்.
இந்த தகவல் எல்லாம் வந்துட்டு இருக்கு. இன்னொன்னு 50,000 வாக்குகள் வித்தியாசத்துல நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிறதான் டார்கெட்னு வந்து ஸ்டாலின் சொல்லியிருக்கதாகவும் சொல்லியிருக்காங்க.
ஓகே. ஆனா முன்னாடி எப்படி இருந்ததுன்னா, ரெட்டலை சின்னம் கிடைச்ச உடனே அந்த சைடு ஆஹா ஓஹோ நாங்க தான் வின் பண்ண போறோம் அப்படிங்கிற ஸ்டேஜில் இருந்தாங்க.
ம். ம்.
பட் பணத்தை இறக்கிறத பார்த்துட்டு இந்த சைடு ஜர்க்காயி கிடக்க ஏடிஎம்கே, இந்த சைடு ஃபுல்லா உற்சாகம் தான் டிஎம்கே காங்கிரஸ் சைடு.
ம். நம்ம ம்.
இப்போ கிட்டத்தட்ட உங்களுக்கு இப்பவே முடிவு தெரியும் யார் அவங்க லீட்ல வந்துட்டு இருக்கான்ட்டு.
தெரியும். நம்ம 2 நாளைக்கு முன்னாடி கூட ஷோல சொல்லியிருந்தோம்ல, இது கேன்சல் ஆக வாய்ப்பு இருக்கு, அதிமுக அதுக்கு ட்ரை பண்றாங்கன்ட்டு.
ஆமா,
20ஆம் தேதிக்கு அப்புறம் இன்னும் ட்ரை பண்ணுவாங்கன்னு சொல்லியிருந்தோம். அதுதான் போல இன்னைக்கு போய் ஒரு புகார் வேற கொடுத்துருக்காங்க.
புகார் கொடுத்துருக்காங்க.
ம்.
ஆனா வந்து திமுக என்ன நினைக்குதுன்னா அதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருக்காங்க.
ஆமா, சத்யபிரதா சாகும் அதான் சொல்லியிருக்காரு.
ஏன்னா லைட்டா திமுக ஸ்மெல் பண்ண ஆரம்பிச்சா கூட அந்த டூர்லாம் எனக்கு கேன்சல் ஆயிருக்கும்.
ஆ. ஆமால்ல, அதெல்லாம் கேன்சல் பண்ணி
டூர்லாம் கேன்சல் ஆயிருக்கும், உஷாரா இருப்பாங்க, எப்பா குக்கர்லாம் வாங்க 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 அப்படின்ட்டு இருப்பாங்க.
ம். குக்கரும் கொடுத்துருக்க மாட்டாங்க, கொலுசும் கொடுத்துருக்க மாட்டாங்க. இன்னொரு பக்கம் என்னன்னா, சத்யபிரதா சாகு என்ன சொல்றாருன்னா, தேர்தலை நிறுத்தணும்லாம் யாரும் புகார் கொடுக்கல, இந்த மாதிரி வேற வேற புகார்கள் வந்துகிட்டே இருக்கே தவிர இடைத்தேர்தல் நிறுத்தணும்னு யாரும் சொல்லலாங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஆமா. ம். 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 எனக்கு தெரிஞ்சு அங்க இருக்கிற தேர்தல் அதிகாரி எல்லாருமே டூர் தான் போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன், வேற ஒரு தொகுதிக்கு.
ம். ம். ஆமா, இவ்வளவு நடக்குது, நம்ம வந்து ஜூனியர் விகடன்லயும் தொடர்ச்சியா எழுதிட்டு இருக்கோம் அவங்க கவனத்துக்கு போற மாதிரி. ஆனா அவங்க கண்டுக்கிற மாதிரியே இல்லையே.
கண்டுக்கவே இல்லையே, இன்னும் புரியவே இல்லையே.
ம்.
இடைத்தேர்தலில் தான் இந்த சைடு செல்லூர்ராஜு சொல்றாரு, திருமங்கலம் ஃபார்முலான்னு ஒண்ணு இருந்துச்சு, அதெல்லாம் பீட் பண்ணி போய்கிட்டு இருக்கு ஈரோடு கிழக்கு ஃபார்முலா அப்படிங்கிறாரு.
ம். ம். ஆமா, நோபல் பரிசுக்காக புதிய கண்டுபிடிப்புகள்லாம் கண்டுபிடிப்பாங்கல்ல, அந்த மாதிரி திமுக கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க புதுசு புதுசா. ஒண்ணு வந்து இந்த ஃபார்முலா, திருமங்கலம் ஃபார்முலா, அரவக்குறிச்சி ஃபார்முலா, இப்போ ஈரோடு கிழக்கு ஃபார்முலா.
ஆமா இல்லப்பா, நிறைய வித்தியாசம் யோசிக்கிறாங்கப்பா.
ஆமா.
திருவண்ணாமலத்துல அடிச்சு உதயநிதி ஸ்டாலின் படத்தை போட்டாங்களா, இன்னைக்கு பாரு எதிர்கட்சிகள் சொன்னோன்னே பாரு, இப்ப முதல்ல அடைச்சு வச்சா வெளியே கூட்டிட்டு போய் சுதந்திர பறவைகளா நாங்க வச்சிருக்கோம்னு சொல்லி கூட்டு போறாங்க.
ம். ஆமா ஆமா, ஃபார்முலாவை மாத்திக்கிட்டே இருக்காங்க. அவர் கூட அதான் சொல்றாரு, கூண்டுல ஃபர்ஸ்ட் அடைச்சு வச்சிருந்தாங்க, பழங்கள் உணவுகள்லாம் கொடுத்தாங்கன்ட்டு அவர் ஒரு மாதிரி சொல்லியிருந்தாரு. இப்ப அதுக்குள்ள அவர் சொல்லி முடிக்கிறதுக்குள்ள ஃபார்முலாவை மாத்திட்டாங்க பாருங்க.
ஆமா, ஃபார்முலா மாத்திட்டாங்க. இப்ப இதுக்கு என்ன ஃபார்முலா ட்ரை பண்ணுவாங்கன்னு பார்ப்போம்.
ம்.
இன்னொரு விஷயம், நாளைக்கு வந்து பிஜேபி வந்து ஓமந்தூரார் மருத்துவமனையிலிருந்து போர் சின்னம் வரைக்கும் மாபெரும் பேரணி நடத்த போறாங்களாம். அந்த கிருஷ்ணகிரியில பிரபு அப்படிங்கிற அந்த ராணுவ வீரர் கொல்லப்பட்டிருந்தாரு. யாருனாலன்னா திமுக கவுன்சிலர்னால.
ம்.
அதுக்காக ராணுவ வீரர்களுக்கே தமிழ்நாட்டுல பாதுகாப்பு இல்லை, யாருக்குமே பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிறத ப்ரொஜெக்ட் பண்ணி இவங்க வந்து பேரணி போக போறாங்களாம். அண்ணாமலை எல்லாம் பங்கேற்க போறாங்களாம். அதுக்கு நாளைக்கு ஒரு கச்சேரி இருக்காங்க மொத்தத்துல.
ம். ம். இன்னொரு பக்கம் அந்த ஆன்லைன் விளையாட்டு மூலமா இன்னொரு உயிர் வந்து பறி போயிருக்கு. மதன்குமார் அப்படிங்கிற இளைஞர் வந்து தொடர்ச்சியா பப்ஜி விளையாண்டுட்டு இருந்திருக்காரு. அதனால வந்து கண் பார்வை வந்து அவருக்கு மங்கி இருக்கு. தலைவலி தீராத தலைவலியா இருந்திருக்கு. அதுக்கு சிகிச்சையெல்லாம் எடுத்தும் கூட சரியில்லாம இருந்திருக்கு. அவர் ஆன்லைன் ரம்மிலையும் வந்து பணம் இழந்திருக்கதா சொல்லப்படுது. அவர் வந்து தூக்கிட்டு தற்கொலை செஞ்சிருக்காரு. ஒரு தொடர்ச்சியா இது நடந்துட்டே இருக்கு. விழிப்புணர்வை ஏற்படுத்தணும் அரசும் சரி, ஆளுநர் வந்து அந்த இதை மசோதா வந்து கிடப்பிலே வேற போட்டு வச்சிருக்காரு.
காவலர்கள் அப்பப்ப அட்ராசிட்டி பண்ணுவாங்க, சில இடங்கள் நடக்கிறது சகஜம்தான். ஆனா கடந்த ஒரு மாசம் நம்ம எடுத்து பார்த்தோம்னா பல இடங்கள சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நான்லாம் காவலர் தெரியல, நான்லாம் போலீஸ் தெரியலன்னு சொல்லிட்டு ஏழை மக்களை பாமர மக்களை வந்து மிரட்டுற துணி ரொம்ப அதிகமாயிருக்கு தமிழ்நாட்டுல. இப்ப நெல்லையில திசையன் விலை அந்த பகுதியில அந்த இதுல காவல் நிலையத்துல காவலரா இருக்கவர் தான் வந்து நேவிஸ் பிரிட்டோ.
ம்.
நேத்து வந்து அவருடைய பையனை சலூன் கடை கூட்டு போயிருக்காரு, சரியா வெட்டலையாம்.
ம்.
உடனே வந்து ஃபோன் பண்ணி மிரட்டியிருக்காரு அந்த சலூன் கடைக்காரரை.
சரி.
மிரட்டினது மட்டும் இல்லாம நேர்ல போய் பார்த்துருக்காரு, சலூன் கடையில அவர் இல்லை. உடனே ஷட்டர்லாம் க்ளோஸ் பண்ணி அவளை தொலைச்சு விடு தொலைச்சு விடுன்னு மிரட்டியிருக்காரு. பையனுக்கு சரியா முடிவிட்டாததுனால.
அநியாயமா இருக்கு, அநியாயமா இருக்கேன். இது பையனுக்கு சரியா முடி வெட்டலைன்னா என்ன வேணா பண்ணுவாங்களா என்ன?
ஆமா, உடனே நடவடிக்கை எடுத்துட்டாங்களே காவலர்கள், சும்மா இருப்பாங்களா?
ம். ம்.
ஆயுதப்படைக்கு மாத்திட்டாங்க உடனே.
இதுக்கெல்லாம் உடனே ஓ, அவர் ஆயுதப்படைக்கு மாத்திட்டாங்களா?
ஆமா, பிரிட்டோவை.
ம். ம்.
இவர் புரியவே இல்லை, காவலர்கள் ஏதாவது தப்பு பண்ணாங்கன்னா உடனே வந்து ஆயுதப்படைக்கு மாத்துறது.
ம்.
அப்ப ஆயுதப்படைங்கிறது என்ன மாதிரி இது?
அதுதான் அவங்க டீ ப்ரமோட் பண்ண மாதிரி ஒரு இது இருக்குன்ட்டு அங்க மாத்துறாங்க. ஆனா அதுல அதுக்கு மேல என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்க அவர் செஞ்ச காரியத்துக்கு அப்படிங்கிறது வந்து வெளியே வரமாட்டேங்குது.
ம்.
இன்னொரு பக்கம் வந்து அதே மாதிரி நாகை மாவட்டத்துல வந்து புதுச்சேரி காரைக்கால் பகுதி இருக்குல்ல, அங்கிருந்து நிறைய வந்து மது பாட்டில்கள் வந்து உள்ள வந்துட்டு இருக்கு நாகை மாவட்டத்துக்குள்ளன்னு சொல்லி 9 சோதனை சாவடிகள் அமைச்சிருக்காங்க.
ம். ம்.
அதுல நேத்து வந்து ஒரு பெண் காவலர் அவங்க சீருடல்லே போய் மது பாட்டில கடத்திட்டு வந்திருக்காங்க காரைக்கால்ல இருந்து.
ம்.
அவங்க பேரு ரூபினின்னு சொல்றாங்க. அவங்க அவரோட கணவர் அவங்க நண்பர்கள்லாம் சேர்ந்து ஒரு கார்ல வந்து 110 லிட்டர் மது உள்ள பாட்டில்களை வந்து வச்சிருக்காங்க.
ம்.
அதோட மதிப்பு 5 லட்சம் ரூபான்னு சொல்றாங்க. இந்த மது வந்து கடத்திட்டு வந்திருக்காங்க. கொஞ்ச நாள் முன்னாடி தான் கஞ்சா வித்துக்கிட்டு இருந்தாங்க, இப்ப மது விற்கிறாங்க போல காவலர்கள்.
<laughs>
அந்த மாதிரி போயிட்டு இருக்கு.
ஆமா, இவங்க வந்து சமூக விரோதிகளை இந்த மாதிரி செய்யவிடாம தடுக்கணும். பட் இவங்களே தான் லைசன்ஸ் வாங்கின மாதிரி எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அந்த காவலுடைய போட்டுக்கிட்டு வேற.
ம். ம்.
ம்.
ஆமா, இப்ப அவங்க மேல வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க.
ம்.
அவங்களையும் ஆயுதப்படைக்கு மாத்துவாங்களா இல்ல என்ன நடவடிக்கை எடுப்பாங்கிறது அடுத்தடுத்து தெரியும்.
ஆமா, ஆயுதப்படைக்கு மாத்திட்டா உடனே இது சஸ்பென்ஷன் பண்ணிட்டு இன்னைக்கு தான் பண்ணாதானே பயம் நடத்த உங்களுக்கு.
ம்.
இப்ப ஆயுதப்படை தானே சும்மா போய் ரெஸ்ட் எடுக்கலாம் பார்க்கணும், மூடு பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்ண முடியும்?
ம்.
ஓகே, இன்னொரு விஷயம் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த இலகணேசன் இருக்காருல்ல, அவர் வந்து இன்னைக்கு நாகாலாந்து ஆளுநராக பொறுப்பேற்றிருக்கார்.
ம்.
அதே மாதிரி ஜார்க்கண்ட் மாநில ஆளுநராக சிபி ராதாகிருஷ்ணன் வந்து பதவியேற்றிருக்கார்.
ஆமா, இவங்க 2 பேரும் பதவி ஏற்றிருக்காங்க. இன்னொன்னு சிவசேனா அந்த சின்னம் வழக்கு இருக்குல்ல, அதுல வந்து 2000 கோடி கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
2000 கோடி லஞ்சம் வந்து கைமாறி இருக்கு அப்படின்னு சொல்லி உத்தவ் தாக்கரே அணியை சேர்ந்த எம்பி சஞ்சய் ராவத் வந்து சொல்லியிருக்காரு.
ம்.
ஏக்நாத் ஷிண்டே தரப்பு வந்து 2000 கோடி ரூபாய் கொடுத்து தான் இந்த சின்னத்தை வாங்கியிருக்காங்க, அதுக்கான ஆதாரம் என்கிட்ட இருக்கு, ஆனா இன்னும் கொஞ்ச நாள்ல வெளியிடுவேன் அதை அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு.
ம். சொல்லியிருக்காரு. இப்ப தேர்தல் ஆணையம் தான் சொல்லியிருக்காரு. ஆக்சுவலி நாளைக்கு தான் உச்சநீதிமன்றம் சொல்ல போறாங்க யாருக்கு சின்னம் அப்படிங்கிறத.
ம். ஆமா, நாளைக்கு இறுதி விசாரணை வருது அந்த வழக்கு.
ஆமா, இல்ல இறுதி விசாரணை முடிஞ்சு ஏடிஎம்கே வழக்கு மாதிரி ஒத்து வைக்கிறாங்களாங்கிறது தெரியல.
ம்.
பட் இறுதி விசாரணை நாளைக்கு தான்.
ம்.
நேற்று வந்து பூனேக்கு போயிருக்காரு அமித்ஷா.
ம்.
அங்கதான் வந்து சொல்லியிருக்காரு, சரத்பவார் காலிலே விழுந்து விட்டார் உத்தவ் தாக்கரே, வேற வழி கிடையாது அவங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து பேசிட்டு இருப்பாரு.
ம்ஹும்.
இந்த சைடு உத்தவ் தாக்கரே அணியினர் பொங்குறாங்க, நம்பி கழுத்து எடுத்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி கட்சியை உடச்சி எடுத்து சின்ன பின்னமாக்கிட்டாங்களா இப்ப.
ம். ஆமா.
ஆமா, இந்த சைடு வந்து இந்த எல்லா கட்சிக்கும் வரும், எல்லாரும் நம்ம ஒன்றிணும் அப்படிங்கிறாங்க.
ம்.
இவங்க நினைச்சா எந்த கட்சியானாலும் இப்படி பண்ணலாம், பிஜேபி நினைச்சா எல்லாரும் எங்களை சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்காரு.
ஆமா, அதுக்கு தான் வந்துட்டு போனாரு போல இவரு.
பல மாநிலங்கள்ல இருந்தும் சப்போர்ட் வரும்னு எதிர்பார்க்கறாரு.
ஆமா. ஆமா, உத்தவ் தாக்கரே எதிர்பார்த்துட்டு இருக்காரு. அந்த எதிர்பார்ப்புல தான் அனுப்பிச்சிருப்பாரு போல ஆதித்யா தாக்கரேவை தமிழ்நாட்டுக்கு.
ம்.
பார்ப்போம். குஜராத்ல அந்த மோர்பி பால விபத்து ஏற்பட்டுச்சுல்ல, அதுக்கு வந்து அதை விசாரிக்கிறதுக்கு ஒரு குழு அமைச்சிருந்தாங்க. அந்த குழு வந்து அறிக்கை இப்ப தாக்கல் பண்ணியிருக்காங்க. அந்த அறிக்கையில அதிர்ச்சிகரமான விஷயம் என்னன்னா, அங்க 49 கேபிள்கள் இருந்திருக்கு, அந்த பாலம் தொங்குறதுக்கான கேபிள்கள்.
ம். ம்.
அதுல 22 கேபிள் வந்து துரு பிடிச்சிருந்திருக்கான்.
ம்.
இதுல வந்து 6 மாதம் வந்து நாங்க பராமரிப்பு பணின்னு சொல்லி மூடி வச்சிருந்தாங்க. என்ன பராமரிப்பு பண்ணாங்கிறதே தெரியல.
ஆமா, பாதிக்கு பாதி துருப்பிடிச்சிருக்கு. இப்ப அங்கிருந்து அரசாங்கம் தானே வந்து பார்த்து செக் பண்ணிருக்கணும்.
ம்.
அதான் குஜராத் மாடலா எவ்வளவு பேர் இறந்து போனாங்க, 150 பேர் மேல இறந்து போனாங்க.
ம்.
அதுல பாதி பெண்கள், குழந்தைகள். ரொம்ப அதிர்ச்சிகரமா இருக்கு இந்த செய்தி எல்லாமே.
ஆமா. ஆமா.
அதே மாதிரி JNUல தாக்குதல் நடந்திருக்கு தமிழக மாணவர்கள் மேலேயே.
ஆமா. தமிழ் மாணவர் ஒருவர் வந்து கடுமையா தாக்கியிருக்காங்க. RSSஓட அந்த மாணவர் அமைப்பான ABVPயை சேர்ந்தவங்க தான் வந்து இந்த தாக்குதலில் ஈடுபட்டிருக்காங்க. மாணவர்களுக்குள்ள ஏற்பட்ட கருத்து வேறுபாடுல அது ஒரு கட்டத்துல தாக்குதலா மாறி வந்து பயங்கரமா காயமடைஞ்சிருக்காரு அந்த தமிழக மாணவர். அதுக்கு வந்து தமிழ்நாடு முதல்வர் ஸ்டாலினும் வந்து கடுமையான கண்டனங்களை வந்து பதிவு பண்ணியிருக்காரு.
இன்னொரு பக்கம் என்னன்னா, தமிழ்நாட்டு பக்கம் வருவோம். மயில்சாமி எல்லாருக்கும் தெரிந்த ஒரு நகைச்சுவை நடிகர், மனிதாபிமானமிக்க ஒரு நபர். சிவராத்திரி அன்னைக்கு கேளம்பாக்கத்துல இருக்கிற மேகநாதேஸ்வரர் அந்த திருக்கோயில்ல போய் இரவு முழுக்க பூஜை பண்ணிட்டு விடிகாலை வீட்டுக்கு வந்திருக்காரு. மாரடைப்பால வந்து இறந்து போயிருக்காரு. ரொம்ப ஒரு நல்ல மனுஷன், ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான மனுஷன். மனசுல ஒண்ணு வச்சு வெளியில ஒண்ணு பேசவே மாட்டாரு. பேட்டிக்கெல்லாம் ட்ரை பண்றப்ப, தம்பி இதை பத்தி பேச முடியாதுப்பா, இதை பத்தி பேசலாம்ப்பா அப்படிங்கிற மாதிரி கட் அண்ட் ரைட்டா வந்து பேசுவார்.
ம்.
பல நடிகர்கள்லாம் அப்படி கிடையாது, அப்படியே பூசி மொழுகி அப்படிங்கிற மாதிரி ஒரு சுகர் கோட்டட் வேர்ட்ஸ்லாம் பேசுவாங்க.
ம். ம்.
பட் சுகர் கோட்டட் வேர்ட்ஸ் எல்லாம் போட்டு பேச தெரியாத ஒரு மனிதர் தான் வந்து மயில்சாமி. யார் கேட்டாலும் உதவி செய்யற ஒரு நபர். அவர் வந்து காலமாயிருக்காரு.
ம்.
ரஜினி உள்ளிட்ட பலரும் போய் வந்து அஞ்சலி நேர்ல செலுத்தியிருக்காங்க. அவருடைய ஆன்மா சாந்தி அடைய நம்ம எல்லாரும் பிரார்த்தனை செய்வோம்.
ம். அதே மாதிரி திமுக முன்னாள் அமைச்சர் உபயதுல்லாவும் வந்து நேற்று மரணம் அடைஞ்சிருக்காரு. இவர் வந்து 2006-11 வணிக வரித்துறை அமைச்சராக இருந்தவர். அவருக்கும் வந்து இரங்கலை பதிவு பண்ணிக்கலாம்.
சனிக்கிழமை பல சிவாலயங்கள்ல கோலாகலமாக சிவராத்திரி கொண்டாடப்பட்டது. கோயம்புத்தூர்ல கேட்கவே வேணாம், நல்லா டான்ஸ் ஆட்டம் போட்டோம்னு சொல்லிட்டு சிவராத்திரியை கோலாகலமாக கொண்டாடி முடிச்சாங்க.
ம்.
ஜனாதிபதி வந்திருந்தாங்கல்ல, அவங்களுடைய குன்னூர் போற பேசல் தான் கேன்சல் ஆயிருச்சு வானிலை அந்த மாற்றம் காரணமாக.
ம்.
சரி, எதுக்கு நான் அதை சொல்ல வரேன்னா, அகத்தீஸ்வரர் கோயில்னு ஒரு கோயில் இருக்கு சென்னையில.
ம்.
அங்க வந்து நிறைய பேர் சிவராத்திரி அன்னைக்கு சிவனுக்கு வந்து பாலாபிஷேகம் பண்ணா நல்லதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் பாக்கெட் பாக்கெட்டா பல நூறு லிட்டர்கள் வாங்கி கொடுத்துருக்காங்க.
ம்.
அவங்களும் இப்போ அவ்வளோ இதை பண்ண முடியாது இல்ல, பூஜை பண்ண முடியாது இல்ல, முடிஞ்ச அளவு பண்ணியிருக்காங்க போல இருக்கு.
ம். ம்.
மீதி பால் பாக்கெட் அப்படியே குப்பை தொட்டியில போய் அந்த கொட்டின அந்த போட்டோ வந்து சமூக வலைத்தளத்துல வெளியாயிருக்கு.
ம்.
பார்க்கவே ரொம்ப அதிர்ச்சிகரமா இருக்கு. இதே தமிழ்நாட்டுல தான் பல பேர் வந்து ஒரு வேளை சாப்பாடு கூட இல்லாம வந்து துன்பப்பட்டுருக்காங்க.
ஆமா.
இப்ப கூட பார்த்தோம் சமீபத்துல ஒரு 2 உயிர் 7 நாள் சாப்பிடாம இறந்து போயிட்டாங்க அப்படின்லாம் நம்ம பார்த்தோம்.
ம். ஆமா. புதுச்சேரியில வேற பால் தட்டுப்பாடு இருக்கிறதுனால அங்க வேற நம்ம ஆவின் பால் வந்து பாக்கெட்லாம் கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ இவ்வளோ பால் பாக்கெட் வீணா இருக்கிறதையும் அதை பார்க்க முடிஞ்சுது.
ஆமா, கடவுள் கொடுக்கறது யாரும் வேணாம்னு சொல்ல போறது கிடையாது, கொடுங்க.
ம்.
அதே சமயத்துல ஏழை எளிய மக்களுக்கும் கொடுத்து உதவலாம், அதையும் பலர் சிந்திக்கணும்.
ம். அந்த பால் பத்தி பேசும்போது இன்னொரு நாட்டுல வந்து பால் கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. நம்ம அண்டை நாடான பாகிஸ்தான். அங்க 1 லிட்டர் பாலோட விலை வந்து பாகிஸ்தான் ரூபாயில 250 ரூபா போயிடுச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம் செய்திகள்ல.
இந்த குழந்தைங்களுக்கே அங்க பால் இல்லையா? இப்ப இலங்கையில நம்ம என்ன பார்த்தோம், அதோட ரொம்ப மோசமா இருக்கு பாகிஸ்தான்ல. நம்ம பாகிஸ்தான்ல சரியா ஃபோக்கஸ் பண்ணாதனால சரியா செய்திகள் வெளியே வர்றது கிடையாது.
ம். ஆமா.
பட் ரொம்ப கொடூரமா மாதிரி இருக்கு பாகிஸ்தான்.
ம். அதுலயும் பாதுகாப்புத்துறை அமைச்சர் கவாஜா என்ன சொல்லியிருக்காருன்னா, ஏற்கனவே இந்த நாடு வந்து திவால் ஆயிடுச்சு, நம்ம திவாலான நாட்டுல தான் வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி அவர் வெளிப்படையா வந்து முதன்முறையா ஒரு அதிகாரத்துல இருக்கிற ஒரு நபர் வந்து பாகிஸ்தான் திவால் ஆயிடுச்சு அப்படிங்கிற அதிர்ச்சியான தகவலை வந்து சொல்லியிருக்காரு. அந்த நாடு மீண்டு வரணும், ஆனா அதுக்கான உதவி வந்து இப்போ வரையும் அவங்களுக்கு கிடைக்கல.
இல்ல, அந்த சர்வதேச நாணயம் நிதியம் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் கொடுத்தா கூட காப்பாற்ற முடியாதான்.
ம்.
இப்ப அவரும் அதேதான் சொல்றாரு.
ஆமா, அப்படிதான் அவரும் அதே தான் சொல்றாரு. நம்ம நினைச்சாதான் மீள முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு.
ஆமா,
பார்ப்போம்.
முதுகில் குத்திவிட்டு கண்களை துடைப்பவனுக்கு சொந்தக்காரன் என்ற பெயர் உண்டு அப்படின்னு ஸ்டேட்டஸ் போடுறாங்க வாட்ஸ்அப்ல.
அதுல வந்து பெரியப்பா, அத்தை, சித்தப்பா எல்லா சொந்தக்காரங்களும் பாக்குறாங்க.
ஆமா, அதிர்ச்சி ஸ்டேட்டஸ் போட்டவர். அதே மாதிரி மனோ தங்கராஜ் அந்த ஈசா யோகா மையத்துல நடந்த அந்த சிவராத்திரி ஃபங்க்ஷனை கலந்துக்கிட்டாரு. அதுக்கு ஊபி சொல்றாங்களாம்,
ஏதோ திமுக அமைச்சரா இருக்கதால சும்மா விடுறோம், இதுவே அங்க இளையராஜா போயிருந்தா நடக்கிறதே வேற அப்படின்றாங்க.
கேட்டா புரோட்டோகாலாம் அது. லாபத்துக்காக கூட்டணி வைக்கவில்லை கமல்ஹாசன்.
இப்பதான் லேசா சந்தேகம் வருது அப்படின்றாங்க.
திமுக ஆட்சி அமைந்து 21 மாதம் ஆன நிலையில் ஒரு துரும்பை கூட கிள்ளி போடவில்லை எடப்பாடி பழனிசாமி.
27 அமாவாசைகள் எப்ப முடியும்னு மாதங்களை எண்ணிக்கிட்டே இருப்பார் போல இருக்கு.
இதோ வந்துட்டேன்.
சும்மாவே அவருக்கு நிறைய அவார்டு கொடுத்துருக்கோம். இன்னைக்கு மீட்டிங்லாம் போட்டு ஒயிட் பேனர்லாம் வச்சிருந்தாரு. பேனர்ல பாதி இடத்த ஒயிட் அவுட்டு.
ஆமா, யார் பேரை போடுறது? பண்ருட்டி பேரை போட்டு நம்ம பேரை கீழே போட்டா நல்லா இருக்காது, நம்ம பேரை மேல போட்டு பண்ருட்டி கீழே போட்டா அதுவும் நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு கிளீனா விட்டாங்க போல இருக்கு.
ஆமா, வெள்ளையா விட்டாங்க. கேட்டா எங்க அவருக்கு மனசு வெள்ளைங்க அப்படின்னு சொன்னாலும் சொல்லுவாங்க அவங்க ஆதரவாளர்கள்.
ஆமா, இப்ப அவரு ஓபிஎஸ் மைண்ட் வாய்ஸ் என்னவா இருக்குன்னா, நான் தான் அதிமுக, ஜெயலலிதா எம்ஜிஆர் அவங்க சட்ட விதிகளை நான் மாத்த முயற்சிக்கவே இல்லை, நாங்க எல்லாரும் சேர்ந்து தானே நிரந்தர பொதுச் செயலாளர்னு சொல்லிட்டு அம்மாவை நியமிச்சோம், அம்மா எப்படி துரோகம் பண்ண முடியும்லாம் பேசிக்கிட்டு இருக்காரு.
ம். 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 ஓ, இவங்க வந்து நியமிச்சாங்களாமா அம்மாவை? சரி.
இவங்க அம்மாவை நியமிச்சாங்களா? இப்ப இன்கேஸ் பொதுச் செயலாளர் பதவி வந்து ஓபிஎஸ் வருதுன்னா ஓபிஎஸ் வேணான்னு விட்டு கொடுத்துருவாரா?
ம். ம். விடமாட்டார்ல.
இப்ப அவர் என்ன சொல்றாரு, அதிமுகனா நான் தான், எல்லாத்துக்கும் நான் தான், நான் தாங்கிறாருல, அதனால பாட்டும் நானே பாவமும் நானே அப்படின்னு பாடுறாரு அவரு.
ம். ம். பாவம் அப்படின்னு இருக்காரு. ம்.
அழுகல, கண்ணுல வந்து கண்ணீர் மட்டும் தான் வரல ஓபிஎஸ்க்கு.
ம். ஆமா.
மற்றபடி உணர்ச்சி பொங்க பேசுறாரு. அவர் பேரோட உச்சரிக்க விரும்பல, மரியாதையே எங்களுக்கு கொடுக்கல.
ம்.
ஏடிஎம்கே வந்து ரெட்டலை தோக்கணும்னு நினைச்சிட்டு தான் பேசுறாரு அவரு.
ஆமா, கதறி இருக்காரு.
வெற்றி வெற்றி சின்னம் வெற்றி சின்னம்னு உங்களுக்கு நான் ஓபிஎஸ்ஏ இப்ப வந்து தோக்குற சின்னமா இருக்குங்கிற மாதிரி கரெக்டா சொல்லிட்டு போயிட்டாரு.
ம்.
அதனால இந்த பாட்டை டெடிகேட் பண்ணிடுவோம் அவருக்கு.
இப்போ பண்ணிடலாம்.
பாட்டும் நானே பாவமும் நானே, இதெல்லாம் பாவம் தான்.
பாவம் நானே.
சிவாஜி கணேசன் எப்பேற்பட்ட ஒரு பாடல் அது, அதெல்லாம் கொடுக்குறப்ப கொஞ்சம் குற்றச்சியா தான் இருக்கு, பட் வேற வழி இல்லை.
இல்ல, இவரும் அதுல கொஞ்சம் மேட்ச் பண்ணி ஒரு சில இடங்கள்ல நல்லா நடிச்சிருக்காருல்ல அந்த தர்ம யுத்தம்.
நடிச்சிருக்காரா? 2.0 முடியலப்பா சாமி, எஸ்கேப் ஆயிடுறோம் நம்ம.
ம். சரி. ம். ம்.
நன்றி, வணக்கம்.